குற்றவாளிகளையே கொண்டு தி.மு.க.வை நடத்தும் மு.க.ஸ்டாலின் தமிழர்கள் தெய்வமாக போற்றும் அம்மாவை குறைசொல்ல எந்த தகுதியும் இல்லை என அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தி.மு.க.வினர் பற்றி நாட்டு மக்களுக்கும் நன்கும் தெரியும் என்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் தெரிவித்துள்ளனர்.
உண்மையிலேயே நாட்டு மக்கள் யாருக்காக வாக்களித்தார்கள்? நாட்டு மக்கள் கோடான கோடி மக்கள் இன்றைக்கு நினைவிடத்திற்கு வந்து கண்ணீர் சிந்துகிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டை பேணி காக்கிற முதலமைச்சராக, இந்திய திருநாட்டிற்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்திருக்கிற இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய எண்ண கனவுகளை நிறைவேற்றுகிற அரசு தான் இந்த அரசு, அம்மாவுடைய அரசு என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். புரட்சித் தலைவி அவர்கள் கேட்கின்ற போது, வாக்கு கேட்கின்ற போது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்காக மட்டும்தான் வாக்கு கேட்டார்கள். அப்படிப்பட்ட அரசான் இன்றைக்கு அவருடைய கனவை நிறைவேற்றுகிற அரசாக இந்த அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே அவருடைய திருவுருவப் படத்தை வைப்பதிலே எந்த தவறும் இல்லை. எந்த தவறும் மட்டுமல்ல, இது போன்ற குற்றச்சாட்டுகளை சொல்கின்றவர்கள் பிற்காலத்தை நோக்கி அவருடைய காலங்களில் என்னென்ன நடைபெற்றிருக்கிறது என்பதை ஒரு கணம் சிந்தித்தால் இது போன்ற குற்றச்சாட்டுகளை சொல்வதை நிறுத்திவிடுவார் என்று நான் கருதுகிறேன். சர்க்காரியா கமிஷன் குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டவர்களெல்லாம் இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்திருக்கிறார் என்று நாடே பேசுகிற நேரத்தில் அவருடைய திருவுருவப் படத்தையெல்லாம் வைத்து நிகழ்ச்சி நடத்துகிற காட்சியும் இருக்கிறது. அதுபோல் ஸ்பெக்ட்ரம் ஊழலிலே இன்றைக்கு சிறை சென்றவர்கள் இன்றைக்கும் பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தவறுகளை செய்தவர்கள் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது சுமத்துவது சரியாக இருக்காது. நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் நாட்டு மக்களுடைய நெஞ்சங்களில் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்றைக்கு அத்தனை நாட்டில் இருக்கிற லட்சோப லட்சம் தாய்மார்கள், பெரியவர்கள், கோடான கோடி தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு அவருடைய நினைவிடத்திற்கு வந்து கண்ணீர் சிந்துகிற நிலையை பார்க்கின்ற போது இந்த ஆட்சி அவரால் உருவாக்கப்பட்ட ஆட்சி, அவரால் இன்றைக்கு அவருடைய ஆத்மாவால் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற ஆட்சி என்ற முறையில் இந்த படங்களை வைப்பதிலே எந்த தவறும் இல்லை என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எந்த திட்டங்களும் எதிர்காலத்தில் கொண்டு வரக்கூடாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அம்மா என்பது எல்லோரும் அன்பால் அழைக்கக்கூடிய புனிதமான பெயர். அந்த பெயரிலே வைப்பதிலே எந்த தவறும் இல்லை.
மாண்புமிகு முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடுவதை மு.க. ஸ்டாலின் அவர்கள் குறை கூறியுள்ளார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அவருடைய காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறதே தவிர வேறல்ல. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றிய உச்சநீதிமன்ற தீர்ப்பில் அவரை குற்றவாளி என்று குறிப்பிடவில்லை.
அவர் ஏற்கனவே மறைந்துவிட்ட காரணத்தினால் அவர் மீது உள்ள வழக்கு நீர்த்து விட்டது என்றுதான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது ஒரு அர்த்தமுள்ள பகுதியாகும். ஏனெனில் தீர்ப்புக்கு பிறகு மறு ஆய்வு மனு செய்வதற்கு குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கோ அல்லது குற்றவாளிகளுக்கோ உரிமை உண்டு. மாண்புமிகு முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இல்லாத காரணத்தினாலே தீர்ப்புக்கு மறு ஆய்வு செய்யக்கூடிய நிலையிலே இல்லை. இதை உணர்ந்துதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவர் மீது உள்ள வழக்கை காலாவதியாகிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார்களே தவிர அவரை குற்றவாளி என்று சொல்லவில்லை. ஆகவே வேண்டுமென்றே தங்களுடைய வெறுப்பை காட்டுகின்ற வகையில் மு.க. ஸ்டாலின் இந்த குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். மேலும் அரசாங்கம் பிறந்தநாள் விழாக்களை மக்களின் அன்பை பெற்ற தலைவர்களுக்காக கொண்டாடுகின்ற உரிமை படைத்திருக்கிறது. அதற்கான செலவுகளை செய்கின்ற சட்ட அதிகாரம் அவர்களுக்கு உண்டு. தொகையை சட்டமன்றத்தின் மூலம் அவர்கள் பெறுகிறார்கள். ஒரு அரசாங்கம் செய்கின்ற செலவுகளை சட்டவிரோதமானது என்று சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. இதில் எல்லாவற்றிற்கும் மேலாக திருவள்ளுவர் சொல்கிறார், தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறக்கி. முதலில் நீ குற்றம் சொல்லுவதற்கு முன்னால் உன்னிடத்திலே இருக்கிற குற்றத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். குற்றம் சொல்லக்கூடிய தகுதி திமுகவுக்கோ அந்த கட்சியினுடைய தலைவருக்கோ அல்லது நிர்வாகிகளுக்கோ செயல் தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கோ உண்டா என்றால் நிச்சயமாக இல்லை. 1980இல் கோதுமை பேர ஊழல் வழக்கு, பூச்சிக்கொல்லி மருந்து வழக்கு அன்றைய தினம் சிபிஐயினால் குற்றஞ்சாட்டப்பட்டு ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலையிலே கருணாநிதி இருந்தார். கருணாநிதி தன்னுடைய கட்சியை காங்கிரசிடம் அடகு வைத்து சஞ்சய் காந்தி காலிலே விழுந்து, இந்திரா காந்தி காலிலே விழுந்து அந்த வழக்கிலே இருந்து விடுபட்டு கொண்டார். இன்றைக்கு உலகமெங்கும் பேசப்படுகிற 2G ஊழலானாலும் எந்த ஊழலானாலும் மிகப்பெரிய ஊழல் சாம்ராஜ்யத்தின் பேரரசராக மகாராஜாவாக இருப்பது கருணாநிதி, அதனுடைய இளவரசராக இருப்பவர் தான் மு.க. ஸ்டாலின். ஆகவே அவர்களுக்கு ஊழல் குற்றச்சாட்டை பற்றி சொல்வதற்கோ லஞ்சத்தை பற்றி பேசுவதற்கோ சிறிதும் அருகதை கிடையாது. அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஏற்கனவே சிறை சென்றிருக்கிறார்கள், இன்னும் சிறை செல்ல போகிறார்கள். அந்த நிலைமையெல்லாம் புரட்சி தலைவி அவர்களுக்கு இல்லை. இன்றைக்கும் கோடானு கோடி தமிழ் மக்களுடைய இதயங்களிலே கொலுவீற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களை பாராட்டுவதும் போற்றுவதும் ஏழை எளிய மக்கள், குறிப்பாக தாய்மார்கள் தங்களுடைய நெஞ்சத்திலே வைத்து நிறைவாக பாராட்டுவதையும் நாம் உணர்கிறோம். அவர்கள் தருகிற வரிப்பணத்திலே நடக்கக்கூடிய இந்த அரசு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்காக இத்தகைய காரியங்களை மேற்கொள்வது அரசு தன்னுடைய கடமையை செய்வதாகத்தான் பொருளே தவிர வேறல்ல.
பட்டம் பெற்றிருக்கிற அன்னை தெரசா இல்லம் தேடி சென்று வாழ்த்தினார் என்று சொன்னால் அந்த புனித வரலாறு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு மட்டுமே சொந்தம். ஆகவே பதவி வெறி பிடித்து அம்மாவின் ஆட்சியை இன்றைக்கு தடுக்க நினைக்கிற எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிய வார்த்தைகள், அவர் உதித்திருக்கிற கடும் சொற்கள் தமிழக மக்களுடைய இதயத்திலே இன்றைக்கு வேதனையை உருவாக்கி இருக்கிறது. உலக தமிழர்களுடைய உள்ளத்திலே சொல்லாதன துயரத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆகவே இது போன்ற செயல்களிலே அவர் ஈடுபடுவாரானால் அம்மாவினுடைய புகழுக்கு புகழ் சேர்க்கிற அம்மாவினுடைய தியாக வரலாறை அவர் மறைக்க நினைக்கின்றார். அம்மாவுடைய புகழை அவர் மாத்திரமல்ல, எவர் நினைத்தாலும் இந்த உலகத்திலே தடுத்து விட முடியாது. அம்மாவுடைய புகழ், அம்மாவுடைய தியாகம் இந்த உலகத்திலே நீர் உள்ளவரை, நெருப்பு உள்ளவரை, வான் உள்ளவரை, வையம் உள்ளவரை, இந்த மண் உள்ளவரை, இந்த பூமி உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை அம்மாவின் புகழ் நிலைத்திருக்கும். ஸ்டாலின் நினைத்தால் அவர் ஒருவரால் மாத்திரமல்ல, அந்த நினைப்பு கொண்ட எவராலும் அம்மாவின் புகழை இந்த மண்ணிலிருந்தும் மக்கள் உள்ளத்திலிருந்தும் பிரித்துவிட முடியாது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது உடல்நலம் குன்றியிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் மீது சர்க்காரியா கமிஷன் நியமிக்கப்பட்டு அந்த சர்க்காரியா கமிஷனை சந்திப்பதற்கு நீதிமன்றத்திற்கு போய் அங்கே போய் தான் குற்றவாளி இல்லை என்று நிரூபிப்பதற்கு தவறியவர்கள் கொள்ளைப்புறமாக போய் அன்னை இந்திரா காந்தி அவர்களை சந்தித்து தங்களுடைய வழக்குகளை வாபஸ் பெறச் செய்துவிட்டு வந்தவர்கள். எங்கள் அம்மா அவர்கள் ஒவ்வொரு வழக்கிலும் நீதிமன்றத்திற்கு போய் தன்னை நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டு வெளியே வந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பார்த்து குற்றவாளி என்று சொல்லுவது எந்த விதத்தில் நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? இன்றைக்கு கூட 2G spectrum ஊழல் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு கழுத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிற கத்தி, அதிலே 2 பேர் சிறைக்கு போய்விட்டு வந்தவர்கள், வழக்கு இன்னும் நிலுவையிலே இருக்கிறது. எந்த நேரத்தில் எந்த ஆபத்து வருமோ என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் குற்றவாளி கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குற்றவாளி கட்சியை நடத்தி கொண்டிருப்பவர்கள் மறைந்த முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பார்த்து குற்றவாளி என்று சொன்னால் அதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டன் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். புரட்சித் தலைவி அம்மா அவர்களை இன்றைக்கு தமிழகம் தெய்வமாக பார்த்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களை ஒவ்வொரு இல்லத்திலும் வாழும் மகாலட்சுமியாக பார்த்து கொண்டிருக்கிறது. குற்றவாளி கட்சியைச் சேர்ந்தவர்கள் குற்றவாளி என்று சொன்னால் உண்மையிலேயே அதையும் இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அனைத்தையும் மீட்டெடுத்த வல்லமை பெற்ற ஒரு தெய்வமாக எல்லோருடைய இதயத்திலும் இதய தெய்வமாக விளங்கக்கூடியவர்கள். இன்னைக்கு இவர் பேசுகிறார் அம்மாவை பற்றி, வழக்கிலே தீர்ப்பு வந்ததை பற்றியெல்லாம் பேசுகின்றார். ஊழலுக்காக ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது என்றால் அது திராவிட முன்னேற்றக் கழகம். அதை திரு ஸ்டாலின் அவர்கள் மறந்துவிடக்கூடாது. சர்க்காரியா கமிஷனில் இவங்க அப்பா குற்றவாளின்னோ, அந்த சர்க்காரியா கமிஷனில் இவர் குற்றவாளி என்பதை மறைப்பதற்காக கச்சத்தீவையே விட்டு கொடுத்த தமிழின துரோகிதான் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த குடும்பம் என்பதை மக்கள் நினைவிலே வைத்திருக்கின்றார்கள். இன்னைக்கு 2G spectrum 1,76,00,000 ரூபாய் ஒரு வருஷத்தில் இந்திய திருநாட்டின் பட்ஜெட்டே போட்டு முடிச்சிடலாம். அவ்வளோ ஊழல் வழக்கில் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் ஈடுபட்டதும் அவர் குடும்பத்தினர் ஈடுபட்டதையும் மக்கள் மறக்கவில்லை. இவர்களெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கின்றது? என்றும் இன்றும் என்றும் நாளையும் இந்த உலகம் இருக்கும் வரையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தெய்வமாகவே இருக்கின்றார்கள். ஸ்டாலின் பைத்தியம் போல பிதற்றிக் கொண்டிருக்கின்றார். அதற்கெல்லாம் மிக விரைவிலேயே மக்கள் முடிவு கட்டுவார்கள். என்றைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான் எல்லாவற்றிலும் மீண்டு வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திரு ஸ்டாலின் விரக்தியின் எல்லைக்கே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவை பத்தி தேவையில்லாததெல்லாம் பேசுறாரு. அன்னைக்கு சட்டமன்றத்துல அவர் நினைச்சது நடக்கல. திமுக உள்ள வந்து ரகலை பண்ணதை உலகத்துல உள்ள அத்தனை மக்களும் பார்த்தாங்க, இந்த ஆட்சியை கவுக்கிறதுக்காக. ஆனா ராணுவ கட்டுப்பாடோடு எங்கள் இயக்கம், எங்கள் எம்எல்ஏக்கள் அமர்ந்து அதை முறியடிச்சு எங்கள் அம்மாவுடைய ஆட்சி இன்னைக்கு வெற்றிகரமா நடக்குது. இதை தாங்கிக்க முடியாம நேற்று ஸ்டாலின் சொல்றாரு, அம்மா ஒரு குற்றவாளி, ஆகவே அம்மாவுடைய படத்தை அரசு விழால வைக்கக்கூடாது, எல்லா இடத்துலயும் அம்மாவோட படம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற ஸ்டாலினை கேட்கிறேன். 1,76,000 கோடி அடிச்ச வழக்கு இன்னும் இருக்கு திரு ஸ்டாலின் அவர்களே. உங்கள் குடும்பத்தில் வழக்கே இல்லையா? எல்லார் மனதிலும் எங்கள் அம்மா தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவுடைய ஒவ்வொரு திட்டமும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கு. பெண்கள் எங்கள் அம்மாவை தெய்வமா வணங்குறாங்க. எங்கள் அம்மாவை பொறுத்தவரை அவர் ஒரு மக்கள் தலைவி, மக்களுக்காக வாழ்ந்தவர். இன்றைக்கு இல்லையினாலும் அவருடைய கட்சியும் அவருடைய இயக்கமும் தொடர்ந்து மக்கள் பணியாற்றும். எங்கள் அம்மாவை என்று குற்றவாளி சொல்வதை, ஸ்டாலின் சொல்வதை எந்த தொண்டர்களும் எந்த தமிழக மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க.